Praise the Lord. காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உறைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும் என நீதிமொழி இருபது முப்பதிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், தழும்புக்கு தழும்புன்னு சொல்லி நியாயப்பிரமாணத்தினால் பழி வாங்காதபடி நம்மை காக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கல்வாரி சிலுவிலே காயத்தின் தழும்புகளாலும் உள்ளத்தில் உறைக்கும் அடிகளினாலும் தன்னை அர்ப்பணித்து பொல்லாதவர்களாகிய நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தழும்புகளால் சுகமாகும்படியாகவும், இதோ சிலுவின் மரணபரியந்தம் அவர் தம்மை தாழ்த்தி நம்மை தேவனுக்கு முன்பாய் தாழ்த்தி மேன்மையடையும்படியாக அதை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மெய்யாகவே அவனுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமும் ஒரு தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தை அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதி உள்ள குணம் ஆக்கினவர் வந்தது. அவருடைய தழும்பால் குணமானோம் என்று சொன்ன ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்தின் படியும் அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு இதோ நம்முடைய ஆத்மாவை அவர் மீட்டு கொண்டபடியினாலே பிரியமானவர்களே, நாம் அவருக்குள் வாழ்வோம், மேன்மை காண்போம். அவருடைய தழும்புகள் நம்மை சுகமாக்கும், அவருடைய தாழ்மை நம்மை உயர்த்தும். ஆமென்.